எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மேஷம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொருந்தி வரும்படியாக இந்த பரணி நட்சத்திரத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயினுடைய பலன்களை பற்றிய இந்த பதிவை தருகின்றேன். மேஷராசி என்பவர்களுக்கு இது நிச்சயம் ஒரு முக்கிய பதிவு. இந்த பதிவை எப்படியோ காண வந்திருந்தீர்கள் என்றால் ஒரு விழிப்புணர்வு என்பது நிச்சயமாக உண்டு. மேஷத்திலே பரணி நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி விழுந்திருந்தால் செல்வ செழிப்போடு தரணி ஆளக்கூடிய தெம்பும் கிடைத்துவிடும். ராசி என்பது சந்திரன் பரணியிலே இருப்பது. இப்போது இந்த காலகட்டத்தில் பத்தொன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன். அதே ராசிநாதன் தான் அஷ்டமத்திற்கும் அதிபதி. ஒரு தொல்லை, தடை அல்லது ஒரு மரணத்திற்கு நிகரான ஒரு ஏதேனும் பிரச்சனைகள், இவற்றுக்கெல்லாம் கூட உங்களுடைய குணாதிசயமே காரணமாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட ராசிக்கு அதிபதியே அஷ்டமத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில பரணி நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பது. பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால், பரணி பிறப்பு இறப்பு இந்த இரண்டிற்கும் பொறுப்பு. அது மட்டுமல்ல, இந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த ராசியில் ஏற்கனவே சனி பகவானுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே அலைச்சலை தரக்கூடிய, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ராகுவினுடைய அந்த நிலை இருக்கிறது. ஆகையினால் சேமிப்பை உயர்த்த வேண்டும் என்று செயல்பட வேண்டிய உங்களுக்கு பல செக், அதாவது சோதனைகள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். இருந்தாலும் கூட பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான பலன்களை நிச்சயமாக தருவார். இப்போது நீங்கள் கட்டமைக்க வேண்டும். இந்த பார்வை சனி காலத்துல எது எது எல்லாம் தவறு, எது எது எல்லாம் கடினமான விஷயம், எது எல்லாம் வரக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையில்லை என்பதை உங்களுக்கு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அப்படி உங்களுடைய ராசியின் மீது சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இருக்கிறது என்றால் எது நல்லது எது கெட்டது என்று தெரிந்து புரிந்து பணத்தையும் நல்ல ஆட்களையும் உங்களோடு இணைத்து, அதாவது பணத்தையும் சேமிக்க வேண்டும், நல்ல நட்பு உறவுகளையும் உங்களோடு இப்போது சேமிக்க வேண்டும். அதுவும் ஒரு விதமான சேமிப்பு தான். நல்ல உறவு நல்ல நட்பு இல்லை என்றாலும் சில சமயத்தில் சிக்கல் சங்கடம் எல்லாம் வரும். இதில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரூச்சக யோகம் என்று உங்களுக்கு தலைமை பண்பு, எதிலும் ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையை கூட நீங்கள் சரியான முறையிலே வழி நடத்தி மறைந்திருக்கக்கூடிய நோய் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது மறைந்து இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து இதிலிருந்து லாபத்தை பெற வேண்டும் என்ற நிலையில் பத்தொன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டத்தில் எந்த விதமான ஆசை மோகத்திற்கும் சிக்காதீர்கள். சனி பகவானுடைய சேர்க்கை உங்களுடைய ராசியில் அல்லது சுக்கிரனோடு புதன் இணைந்தால் அதுவும் உங்களுடைய ராசிக்கு, அதாவது மேஷ ராசிக்கு பொதுவாகவே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில், இந்த சம காலகட்டத்தில் மேஷராசிக்கு முயற்சி மற்றும் உங்களுடைய தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஐடி துறையில் இருக்கிறீர்கள் என்றால் அதிலும் கூட சிக்கல் சிக்கல்களை ஏற்படுத்தி விடுவதற்கான கிரக வாய்ப்பு என்பது இருக்கிறது. சாதாரணமாக லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு இப்போது சிறிது தவறாக நீங்கள் பயன்படுத்தினால் கூட பெரிய பாதகத்தை தந்துவிடும். இதை புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய பொருளாதார நிலைமைகளை பாதிக்கும். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் புதன் சூரியனோடு இணைவு, அது உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பேச்சு தவறானால் சிக்கலை ஏற்படுத்திவிடும். இரண்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே காரகத்தை நாஸ்தி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு சமஸ்கிருதத்திலே இரண்டில் குரு வந்தாலே காரகோ பாவ நாஸ்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதனுடைய காரகம் பணம் தனத்தை தரக்கூடிய விஷயத்திலே செலவு அதிகமாக வைக்கும். ராகு ஏதேனும் ஒரு மிகப்பெரிய செலவை தருவதற்கு அல்லது ஏதோ சந்தோஷத்தை, எப்படியோ சந்தோஷத்தை பெற வேண்டும் என்றால் செலவு செய்து விடலாம் என்ற எண்ணத்தை தர காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் யமனினுடைய நட்சத்திரம், யமன் ஆட்சி செய்வான் என்று கூட சொல்லலாம் இந்த பரணி நட்சத்திரத்தை. அப்படிப்பட்டது ஒரு காமத்தை தரும். அந்த காமம் மிக முக்கியம் வாழ்க்கையிலே. ஒரு உயிர் ஜனிக்க ஒரு விதை கூட முளைத்து செடியாக விருட்சமாக மாறுவதற்கு இது தேவை. அதனால் இந்த நட்சத்திரத்தினுடைய நல்லவைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எது வளருமோ, வளர்ச்சி தருமோ, உங்களுக்கு வளர்ச்சி என்று எது நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை மற்றவர்களும் உங்களுடைய குடும்பத்திலும் பெரியவர்களும் மற்ற நல்ல ஆலோசகர்களும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அதை தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக ஏதேனும் ஒரு அவப்பெயரோ கஷ்டத்தையோ தந்துவிடும். இது எப்படி என்றால் வரக்கூடிய காலத்திற்கு ஒரு பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு இது போன்ற நிலைகளிலே செய்யக்கூடிய தவறு, செலவு, அது தேவையில்லாத விஷயத்திற்கு செலவு செய்தால் சிக்கலை தரும். வாகனங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதில் தேவையில்லாமல் பணத்தை சென்று முடக்காதீர்கள். ஒன்று, புதிதாக வாகனம் வாங்கி. இரண்டு, ஏதேனும் ஆண் பெண் உறவுகளிலே ஆசைப்பட்டு காதல் விஷயத்தில் இருந்தால் அந்த காதல் நடக்குமா என்றால் இப்போது நிச்சயம் நடக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கும்போது காமம் கைகூடும், காதல் வெற்றி பெறும், அதனுடைய பயன் நிச்சயமாக அடைந்துவிடக்கூடிய அமைப்பு மேஷராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்திலே சனி பார்வை இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறது. ஆகையினால் சில முறை தவறிய உறவுகளின் காரணமாக நோய் வரக்கூடிய அமைப்பு, அதனால் சிக்கல் வந்துவிடும். ஆகையினால் நேர்மை நெறிமுறையோடு இருங்கள். காதல் விஷயத்திலே மிக கண்ணியமோடு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை என்ற அந்த விஷயத்தில் திருமண வயதில் இருப்பவர்கள் முறையான காதல் என்றால் மட்டும் கடைபிடிக்கலாமே தவிர முறை தவறிய விஷயம் என்றால் நிச்சயமாக அதை தவிர்த்து விட வேண்டும் என்பதுதான் முக்கியம். எந்தவித நிலையிலும் எதிலுமே பேராசை என்பது கூடாது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதினாறு முதல் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் இது போன்ற ஒரு நிலை இருந்தது. இந்த நான் சொல்லக்கூடிய ஜூலை ஆகஸ்டிலே இது போன்ற சிக்கலில் ஏதேனும் நீங்கள் சிக்கி அதிலிருந்து வெளிவந்தீர்களா என்று உங்களுடைய நிலையை எடை போட்டு பார்த்தால் அப்போது உங்களுக்கு செவ்வாய் பரணியிலே என்ன பலன் தருவார் என்று உங்களுடைய சுய ஜாதக பரிசோதனையை நீங்களே செய்து பார்த்துக் கொள்ளலாம். பரணியில் குரு வந்தாலும் கூட தரணி தொல்லை என்று ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். இப்போது யம காமத்தில் உக்ர செவ்வாய், அதாவது யம காமம் என்றால் பரணி நட்சத்திரம் தரக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி, அது அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் நிறைந்தது, தீவிரமானது. சற்று தவறு செய்தால் மிகப்பெரிய தண்டனையும், நேர்மையோடு இருந்தால் குழந்தை வரம் போன்ற அற்புதங்களையும் தரக்கூடியது. ஆகனால் குழந்தை வரத்திற்காக இயற்கை அல்லது ஏதேனும் செயற்கை முறையிலே திருமணமான தம்பதிகள் முயற்சி செய்யும் போது அதற்கான வெற்றி வாய்ப்பையும் தந்துவிடும். யம காமத்தில் உக்ர செவ்வாய், மாயை வந்து மயக்கும் நேரம். இந்த நேரத்திலே ஏதேனும் ஆசை பாசம் வழி வந்து உங்களுடைய தலையில ஏறினால் அது மோசத்தை தந்துவிட்டால் பணம் மற்றும் மனம் நாசமாகும். இது தேவையா? தியாகம் செய்யுங்கள். உங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய மிருக சக்தியை தியாகம் செய்து பரணியின் தரணி ஆளக்கூடிய குணத்தை வெற்றி நடை போடுவதற்காக மேஷராசி என்பர்களை பின்பற்றிக் கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரம் என்பது இப்போது உங்களுக்கு ஒழுக்கத்தோடு இருந்து உயிர் ஜனிப்பதற்கான விஷயங்களை அதற்கு உங்களுக்கு கடமை அல்லது உரிமை இருக்கிறது என்றால் அதை பின்பற்று என்று சொல்கிறது. நெறி தவறாமல் இருக்க வேண்டும்.
மேஷராசியின் மீது இப்போது பார்வை, சனியினுடைய பார்வை, தீவிர பார்வை இருக்கிறது. சனி பகவான் வக்கரம் பெற்றாலும் பார்வை என்பது இருக்கிறது. ஆகினால் இந்த காலகட்டத்தில் முறை தவறிய நட்பு, உறவு, தேவையற்ற செலவு இவற்றை தவிர்த்து சரியான நேரத்திலே தூக்கம், சரியான உணவு, சரியான உடை அலங்காரம், தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு மேஷராசி நேயர்களை, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசியில இருந்தால் அவர்கள் நலன் கருதி அவர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Subscribe, share and like. நன்றி.